Allah. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ அண்ணா, அந்த கேரளா பார்ட்டி வந்திருக்கு. 1000 பீஸ் கேட்டிருந்தாங்களே.
ஹலோ. சரி.
அந்த 1000 பீஸ் கேட்டிருந்தாங்களே, அதுல 800 பீஸ் தான் இருக்கு. என்ன பண்றதுண்ணா?
ஆமாம், அதில் 750 800 பீஸ் தான் இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணா.
சரி, அந்த டூப்ளிகேட் ஐட்டம் ஒன்று இருக்கு இல்லையா நம்மளோடது, ரெண்டாம் நம்பரு.
ஆமாண்ணா.
அது போட்டு விடு, அதோட சேர்த்து போட்டு விடு.
பிரச்சனை எதுவும் வராது.
நான் பார்த்துக்கிறேன்டா, போட்டு விட்றா.
சரிண்ணா.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் இப்ராஹிம் பாய்.
வஅலைக்கும் சலாம். என்ன பீர் பாய், என்ன அடிக்கடி வந்துட்டு இருப்பீங்க, வர்றதும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்புறம்
எப்படி இருக்கீங்க?
இப்படி போகுது.
வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
அதுவும் இப்படியே தான் போகுது. வியாபாரத்தை பத்தி நீங்க எங்கிட்ட கேட்கணுமா? உங்களுக்கு தெரியாதா மீன் வியாபாரம் என்ன கண்டிஷன்ல இருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல? அரசாங்கம் எல்லாம் மாறினா தான் ஏதாவது நடக்கும்.
இருந்தாலும் எங்களது
ஜிஎஸ்டி அது இது எல்லாம் சொல்லி
அழியிற பொருள். நீங்க ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், உங்களோட வியாபாரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே தான்.
சரி சரி சரி. வேற என்ன?
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வியாபாரம் நீங்க எல்லாரும் புலம்புற மாதிரி தான் நீங்களும் புலம்புறீங்க. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏதாவது தேர்தலுக்கு அப்புறம் ஏதேனும் மாற்றம் வருமா?
என்னங்க பண்றது? இது போய் தொலைஞ்சாதான் அது விடிவு காலம் வருமப்பா, இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. இப்ப ஏதோ தர்றேன் தரேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கடைசியில் இருக்கிறதும் சேர்ந்து உருவிட்டு போயிடுவாங்க. வேற என்ன, மாறணுமப்பா, மாறணும்,
சரி விடுங்க, எல்லாரும் புலம்புறதா நீங்களும் புலம்புறீங்க.
வேற வழி இல்லை.
ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு?
அஞ்சுக்கு இந்த வருஷம் போகணும்னு சொன்னேன். நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் காரியத்தை பார்த்து வச்சிட்டோம்னு வைங்க, புள்ள வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு புள்ள வந்துடும், அதுக்கப்புறம் ஜோடியா போய்க்கலாம்.
சமீபத்துல ஒரு பொண்ணு பாத்தீங்களே?
சமீபத்துல பொண்ணு, அந்த கேரளா பொண்ணு சொன்னீங்களா?
ஆமாமா.
கேரளா பொண்ணு 150 பவன் போடுறேன்னு சொன்னாங்க. 100 பவன் நான் விசாரிச்சேன், 100 பவன் கூட தேராது. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னால சொன்ன நமக்கு செட் ஆகாது. நம்ம குடும்ப அந்தஸ்து இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு கௌரவமான குடும்பம்.
அதாவது
இதுக்கெல்லாம் ஒரு போய் இடத்துல போய் நிக்கணும்னா ஒரு அந்தஸ்தா இருக்கணும். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு நடக்காது.
அது உங்க அந்தஸ்துக்கு இல்லை, அதனால விட்டுட்டீங்க.
தள்ளி விட்டாச்சுன்னு வேற என்னத்தை செய்யறது? நல்லது ரொம்ப சொல்லுங்க.
சரி இன்ஷால்லா வந்தாச்சு. உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பெண் வந்தா இன்ஷால்லா நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
அப்புறம் பொண்ணு என்ன படிச்சுட்டு இருக்கா?
அவன் வந்து காலேஜுக்கு போயிட்டு இருக்காளே.
அப்படியா? பார்த்தேன், சமீபத்துல பார்த்தேன், பொண்ணு ஒன்றும் ஃபர்தா ஒன்றும் காணோமே.
சின்ன பிள்ளைதானுங்க, அதற்கு வயசான காரியம் அப்படி அப்படி நடக்கும்போது அதுக்கெல்லாம் தெரிஞ்சு போட்டுக்குங்க. இதெல்லாம் ஒண்ணும் நடக்கு
என்ன தலைவரை இப்படி சாதாரணமா சொல்லிட்டீங்க?
இது தெரியும் போது போட்டுக்குங்கன்னு. எப்போ நம்ம போட்டு அதை போய் திணி திணி திணிச்சிட்டு என்னத்த போய்
நீங்க இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க. பெண் குழந்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவனத்தினுடைய துருப்புச்சீட்டு நல்லா சொன்னாங்க.
ஓ,
நீங்களும் நானும் பேசுற மாதிரி ஒரு சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
3 பெண்களை பெற்றவர்கள் நல்ல முறையில் வளர்த்து திருமணம் செய்து கொடுத்தால் அவர்களும் நானும் சுவனத்தில் இப்படி இருப்போம்னு காமிச்சாங்க.
ஓ,
நீங்க என்னமோ சர்வசாதாரணமா சொல்றீங்க. இதை கேட்டிருந்த சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா?
நல்ல முறையா தானே வளர்த்திட்டு இருக்கிறோம். பர்தா போடாதது ஒரு குத்தமா? அது அதுக்கு தெரியும் போது போட்டுக்குங்க.
இல்ல நான் சொல்றது முழுசா வாங்கிக்கங்களேன்.
ஓ
இதை கேட்ட சஹாபாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, 2 குழந்தை பெற்றாலுமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமான்னாங்க.
ஓ
ஒரு குழந்தை பெற்றாலுமானாங்க, அதுக்கும் ஆமான்னாங்க. இதுக்கு மேலதான் இறைவன் என்ன சொல்றான் தெரியுமா? உங்களையும் உங்க குடும்பத்தின் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் குரான்ல சொல்றான்.
ஓ
இப்படி இருக்கும்போது ஒரு குடும்ப தலைவர், நீங்க காலேஜுக்கு போற பொண்ணுக்கு 30,000 ரூபாயோட போன் வாங்கி கொடுக்குறீங்க, பர்தா விஷயத்துல இவ்வளவு கவன குறைவா இருக்கீங்களே.
யோசனை பண்ணணும். என்ன அது சத்தமா தான் சொல்லு.
அது ஒண்ணு இல்லத்தா, உங்களை பார்க்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வந்துட்டு போறாங்களா. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொன்னாங்க. டீ காஃபி கேட்டுறாதீங்க.
ஆட போன ஒருத்தன் உட்காரப்பா, இதெல்லாம் வீட்டு இருக்கிற உட்காரப்பா.
இல்ல நிலைமை சரியில்லை, இல்ல நிலைமை சரியில்லை போல இருக்கு.
நீ என்ன
என்ன தலைவரே, வீட்டுல நிலைமை சரியில்லை போல தெரியுதே.
எப்படி
நிலைமை சரியில்லை போல தெரியுதே.
எல்லா வீட்டுல இருக்கிறதா கொஞ்சம் அடிக்கடி யாரோ வந்தா கொஞ்சம் சடைவாங்க.
இல்ல பையன் அம்மான்னு சொன்னப்ப எனக்கு ஞாபகம் வந்தது, உங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேனே, போய் பாத்தீங்களா? ஏதாவது விசாரிச்சீங்களா?
அது 2-3 மாசமா ஒரு வியாபாரத்துல பயங்கர டைட்டு, டைமே கிடைக்க மாட்டேங்குது. சரி போய் பார்க்கணும்.
என்ன தலைவரே இப்படி சொல்றீங்க? தெரியாம சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இருக்கிற அண்ணன் தம்பிகளே வந்து நீங்க தான் அதிகமான வசதி உள்ளவங்க. 2 கார் நிக்கிற அளவுக்கு பார்க்கிங், 4 பெட்ரூமு, பெரிய ஹாலு, கேரளா மாடல்ல பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்க. இப்படி இருக்கும்போது தம்பி வீட்டுல கொண்டு நீங்க விடலாமா?
என்ன தம்பி வீட்டுல வேணும்னு நமக்கு என்ன ஆசையா? எங்க அம்மா வாயை வச்சு சும்மாவும் இருக்காது, புழு புழு புழுன்னு எதையாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கும். என் வீட்டுக்காரி அனுசரிக்கவும் மாட்டான். இது ரெண்டுக்கு இடையில மல்லு கட்ட நம்மளால முடியுமா? நம்மளால முடியுமா? சுத்தமா முடியாது. தம்பி சொன்னா நான் வந்து பாத்துக்கிறேன்னா அப்படின்னு சொன்னா மாசம் ஒரு 2500 ஒரு 3000 கொடுத்தா அவன் பாத்துக்குவான். நமக்கு டென்ஷன் ஃப்ரீயா.
சும்மா இருங்க. 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தவங்க தம்பிய, அந்த காசு கூட 4 மாசம் நிறுத்தி வச்சிருக்கீங்களாமா?
அதையும் சொன்னானா உங்கள்கிட்ட? நான் போன வாரம் அவன்கிட்ட சொன்னேன்ல, 2-4 வாரம் பிசினஸ் டைட்டா இருக்கு கொடுத்துறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள அதையும் சொன்னானா? அப்பானுங்க விவரம் இல்லாதவனுங்க.
அத்தா
என்னப்பா
வண்டி கேட்டேன் வாங்கி தரேன்.
போன மாசம் தானே 30,000 ரூபாய் கொடுத்து ஒரு டேப் வாங்கி கொடுத்தேன்.
அதான் ஃப்ரெண்டெல்லாம் வச்சிருக்காத்தா. என்ன
என்ன விலையாண்டா?
அது என்னத்த ஒரு 1.5 லட்சம் ரூபா வருது.
1.5 லட்சமா?
1.5 லட்சம் ரூபாய்க்கு என்னடா வண்டி வாங்க போற?
அதான் பின்னாடி சீட் இப்படி இருக்குமே.
ஏது ஓட்டுறவன் கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் பின்னாடி உட்காரவன் பஸ் ஃப்ளோர்லயும் உட்காந்துருப்பான், அந்த மாதிரி வண்டியா?
என்னப்பா இது?
அதே மாதிரி வண்டி தானே.
இவனுக்கு இவனுக்கு இந்த
அப்போ நீயும் உங்க அம்மாவை வண்டிக்கு பின்னாடி உட்கார வச்சுட்டு போற எண்ணம் உனக்கும் இல்ல.
அப்படிலாம் இல்ல.
சரி, ஒரு சின்ன வேலை பிரிவோம், வந்து பார்த்துக்கலாம்.
ஹலோ.
Hi dude, எப்படி இருக்கீங்க?
ஏ
ஒரு PUBG match போடலாமா?
போகலாம் போகலாம் கண்டிப்பா.
வாங்க போடலாம்.
எங்க விளையாடலாம்?
வேற என்ன போடுங்க.
போடுங்க. சேனா கொண்டு போடுங்க, டக்குன்னு போடு.
சுடு சுடு, வராம பாரு, வராம பாரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பின்னாடி
போட்டாச்சு போட்டாச்சு.
அவனு போடு, அவனு போடு, டக்குன்னு போடு.
இருக்கா, பின்னாடி இருக்கா.
அதே அதே.
பாரு பாரு,
நீ என்ன பண்ற?
போடுறா.
கீழே போ கீழே போ.
ஏ போடுறா.
அவ்வளவுதான். போடு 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 போட்டுடா போடு.
பின்னாடி ஒருத்தர் இருக்கா, பாரு பாரு பாரு. நல்லா சுடு, நல்லா சுடு.
ஏ கரெக்டா சுடுறா.
ஏ அஸ்ஸலாமு அலைக்கும்.
லாஸ்ட் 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 ஆளு. போடு போடுங்க போடுங்க
ஏ அத்திவேல்,
டே அரிசா, டே
போடுங்க.
என்னடா
அஸ்ஸலாமு அலைக்கும். டே
ஐயோ இவன் வேற. ஏ போடு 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 போடு
பாருடா போட்டிருப்பான்டா. ஏன்டா டேய்?
பாத்துடா பாத்துடா பாத்துடா.
போடு. பாத்து.
என்னத்தடா நீங்க?
டேய் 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 கார் வச்சு ஏத்திருப்பான்டா.
ஏ பாத்துடா, பின்னாடி
ஏய்
டேய்
ஒருத்தர் இருக்கான் பாருடா.
ஸ்பீடா போடுறா.
டேய் ஐயோ போட்ட போட்டாச்சுடா
சூப்பர் மச்சான், ஜெயிச்சாச்சுடா, அவ்வளவுதான்டா.
டின்னர்டா.
போடு போடு, நீ நல்ல சாப்பாடு நைட்டு.
போட்டாச்சுடா.
என்ன போடா மச்சான் பாரு, இன்னையோட இந்த போன் லாஸ்ட். நாளைக்கு ஹைடெக் போன் எங்க அத்தா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. பாத்துக்கோ, நாளைக்கு பாரு பப்ஜில.
போடா நீ வேற. அடுத்த வாரம் எங்க அத்தா ஹைடெக் பைக் வாங்கி தர போறாரு.
ஏ இதத்தான் நீ ஒரு வாரமா வீழ விட்டுருக்க, ஒண்ணுமே காணும்.
என்னடா ஏ சபீரே, எப்படா வண்டி வாங்கின?
நேத்து தான்டா எங்க அத்தா வாங்கி தந்தாரு.
எவ்வளோடா சபீரு?
என்ன வண்டி 1.5 லட்ச ரூபா தான்.
போ
ஃபிட்டிங் எல்லாம் போக ஒரு 1.75 வந்துச்சு.
ஏ சீட் ஹைட் போதுமாடா?
டே மேஷாலாடா, நல்லா இருக்குடா வண்டி, சூப்பரா இருக்கு.
ஆமாடா டேய்.
தேங்க்ஸ்டா, thanks.
ஏ அங்க வீல் பாரு, அங்க ஒரு டிஸ்க் பிரேக் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு.
ஆமா எவ்வளவு சிசிடா வண்டி?
390டா.
இன்னி பறக்கிறது தான்.
ஹெட்லைட் பாரு,
போடு போடு.
டக்குன்னு செல்ஃபி எடு.
அப்பா சரி, அடுத்த ட்ரீட் எங்க?
ட்ரீட் எப்ப சபீரு?
சரி டே பேங்க் சொல்லுது கேக்குதா?
ஏய் அவன் ஏதோ சொல்றான்டா, கேளுடா.
வாங்கடா தொழுகு போலாம்.
மச்சான் இப்பதான் வண்டி வாங்கி இருக்கான், ட்ரீட் வைக்கணும், அதெல்லாம் எல்லாமே தொழுகணுமா?
டே பேங்க் சொல்லிட்டு இருக்கடா, வாங்கடா.
மச்சான் யூத்னா என்ன தெரியுமா?
என்னடா ட்ரீட் ஒரு நாள் தான்டா.
ஃபர்ஸ்ட் ட்ரீட் சாப்பிடணும் சரியா? அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். வா நம்ம ட்ரீட்.
டே நீங்க சொல்ற யூத்து தான்டா, அல்லாவோட வழியில வேலை செஞ்சா மட்டும்தான்டா அல்லாவோட அரிசி நிழல் கிடைக்கும்.
ஏ என்னடா இவன் பழைய கதையெல்லாம் பேசிட்டு
வாங்க தொழுகு போலாம்.
மச்சான் நீ முன்னாடி போ, நாங்க பின்னாடி வந்துட்டே இருக்கோம். நீ முன்னாடி
சரி தொழுகு போயிட்டு வரேன்.
போய்க்கோ போய்க்கோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்துருங்கடா.
சரி போயிட்டு வா. சபீரே இன்னொரு 10 மேட்ச்
அப்பா போயிட்டான்.
போ.
போடலாமா? போன தடவை டின்னர் அடிச்சோம், வரியா?
இல்ல மச்சான், வெளியே போலான்னு இருக்கேன்.
என்ன மச்சான் நீ?
புது வண்டி பாரு பாரு
ஐயோ ஐயோ பர பர
சரி வா மச்சான், நம்ம பப்ஜியே போடுவோம்.
பர பாரு சரியா? 10ல எல்லாம் போயிடாது சபீரே, இந்த வண்டி 50 எல்லாம் போகணும் சரியா? மேட்ச் மேட்ச் போடு.
போடுங்கடா போடுங்கடா, அடுத்த மேட்ச் போடுங்கடா.
நான் நல்ல மேட்ச போடுறான்.
டேய் என்னடா இவன் பண்றான்? என்னடா இவ்வளவு ஸ்பீடு?
சபீர் பாத்து பாத்து பாத்து.
டேய் டேய் பாத்துடா.
என்னாச்சுடா?
ஏ சுபீர், ஏ
என்னாச்சு சபீரே?
என்னடா சபீரே? டேய் தூக்குடா டேய்,
தூக்குடா தூக்குடா சபீரே. டேய் என்னடா சீரியஸா இருக்கான் போல.
என்னாச்சு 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 என்னாச்சு?
தள்ளுப்பா, ஆம்புலன்ஸ் ஏத்துறோம் விடுப்பா.
ஏங்க இப்போ சாகுற நேரத்துல செல்ஃபி வேணுமாங்க?
எங்க செல்ஃபி முக்கியம் விடுப்பா. சரி எனக்கு ஷேர் பண்ணிரு சக்குன்னு.
ஓடிடும். ஏய், அவங்க அத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கடா டக்குன்றா.
இருடா, ஃபோன் பண்றேன்.
டேய் அத்தா, உங்க அத்தாக்கு ஃபோன் பண்ணீங்களாடா?
போயிட்டு இருக்குடா ரிங்கு.
டேய் டக்குன்னு கூப்பிடுறா. டேய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டீங்களா?
ஹலோ.
ஸ்டேட்டஸ்லாம் போட்டீங்களாடா?
நீ வேற பேசாம இருடா.
டேய் டேய் அவங்க அத்தா வராருடா. டேய்
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எல்லாம் சரியாயிரும்.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, அழுகாதீங்க, நல்லா லேசாக்கி தருவோம். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க இப்ராஹிம் பாய், பொறுமையா இருங்க, சபூரா இருங்க,
ஒரு பையன்
அழுகாதீங்க, அழுகாதீங்க, நல்லா லேசாக்கி தருவோம். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க,
ஒரு பையன்ப்பா. என்னவே எங்கப்பா போனீங்க? கூடவே இருப்பீங்களாப்பா?
நல்லா சபூராக்கி தருவோம். வாங்க வாங்க, பொறுமை, உட்காருங்க,
எங்கப்பா ஐசியூலாம் சொல்றாங்கப்பா, என்னாச்சுன்னு கேளுங்கப்பா, கேளுங்கப்பா.
பொறுமையா இருங்க, அழுகாதீங்க, சபூரா இருங்க, சபூரா இருங்க.
ஐசியூ பயப்படு.
டாக்டர் வராரு, என்ன ஏதுன்னு கேட்கலாம், பொறுமையா இருங்க, ஒன்னும் ஆகாது, பொறுமையா இருங்க.
என் பையன்
டாக்டர் எப்படி இருக்கு டாக்டர்?
ஓ, நீங்களா பையனோட அப்பா? தலையிலையும் காலையும் சரியான அடி. ஆனா உயிருக்கு ஆபத்து இல்ல. இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டா வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
அல்ஹம்துலில்லாஹ்.
சரியாயிருமா?
என்ன ஆயிருக்குன்னு சொல்லிக்க முடியாது.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க,
சரியாயிருமா?
எல்லாம் சரியா, கண்டிப்பா சரி, தைரியமா இருங்க.
பொறுமையா இருங்க.
பாருங்க.
வாங்க உட்காருங்க, உட்காருங்க, வாங்க உட்காரு, பொறுமையா இருங்க. நண்பர் ஜாகிர் வராரு, பொறுமையா இருங்க, பொறுமையா
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ராஹிம் பாய், என்னாச்சு, எப்படி இருக்கான் பையன்? பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, நல்லா லேசாக்கி வைப்பான். நாங்களாம் துவா செஞ்சிருக்கிறோம், பள்ளிவாசல்ல எல்லாம் எழுதி கொடுத்துருக்கிறோம், எல்லா பள்ளியிலையும் துவா செய்ய சொல்லியிருக்கிறோம்.
அழுகாதீங்க,
எல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் நமக்காக துவா செய்வாங்க. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
பண்ணுங்க.
சபூர் சபூர், நல்லா லேசாக்கி வைப்பான், பொறுமையா இருங்க.
பொறுமையா இருங்க, பொறுமையா.
என்ன பீர் பாய்?
ஜாகிர் போயிட்டு பேசிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நல்லபடியா
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னாச்சு பீர் பாய்?
ஒன்னும் இல்லை ஜாகிர் பாய், பையன் நேற்று தான் வண்டி கேட்டான். கேட்டதுமே 1.5 லட்ச ரூபாய் வண்டி வாங்கி கொடுத்தாரு. கொஞ்சம் அதிவேகமா போய் விபத்து ஏற்பட்டதுனால தலையிலையும் கழுத்துலையும் தலையிலையும் காலிலையும் நல்லா அடிபட்டு இருக்கு. அவருடைய துக்கம் தாங்க முடியல.
அல்லாஹ் அக்பர்.
ஒரே பையனாச்சா, கேட்கக்கூடிய பொருள் பூராமே உடனே வாங்க பண்ணிட்டாங்க.
எங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான் பெத்து வச்சிருக்கிறோம். ஏதாவது ஒண்ணுன்னு சொன்னா தாங்கவா முடியுது? மக்களும் ஆசைப்படுறாங்களே சொல்லி கேட்கும் போது நம்மளால தவிர்க்கவும் முடிய மாட்டேங்குது. கேட்கறாங்களேன்னு சொல்லி நம்ம மக்களுக்கும் வாங்கி கொடுத்துறோம். கடைசியில இப்ப பாருங்க, இப்ராஹிம் பாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு.
அதாவது எல்லா குடும்பங்களையும் நடக்கக்கூடிய விஷயம், கொஞ்சம் நமக்கு வசதி வந்துட்டாலே தங்க குழந்தைகளுக்கு கேட்கக்கூடிய பொருட்களை பூராமே உடனடியாக வாங்கி கொடுக்கக்கூடிய பாசமான தந்தையா மாறிடுறோம். அதுல மார்க்கம் சொல்லக்கூடிய எந்த விதமான நிபந்தனைகளையும் நம்ம கேட்கறதும் இல்லை, எந்த விதமான வழிகாட்டுதலையும் நம்ம ஏத்துக்கிறதும் இல்லை. இதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவருடைய வீட்டுல நடந்திருக்கு.
உண்மைதான், உண்மைதான்.
அல்லாஹ் தான் அவருக்கு அழகிய பொறுமையை கொடுக்கணும்.
உண்மையிலேயே உண்மையிலேயே பாருங்க, இன்னைக்கு நம் சகோதரருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஏதோ தான் தோன்றித்தனத்துல அவர் போயிட்டு இருந்தாரு. இந்த சம்பவத்தின் மூலியமாக அவர் மீண்டு வர்றதுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த குடும்பம் மீண்டு வருது.
கண்டிப்பா
இதே மாதிரி நம்மளுடைய அன்றாட நடவடிக்கையில நம்ம சமுதாய மக்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இஸ்லாம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி ஐசியூல கிடக்குது. இதை நம்ம மக்கள் என்னைக்கு சிந்திக்க போறாங்க இதை பத்தி?
நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப ஆழமான விஷயம்தான். இஸ்லாத்துடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ஐசியூல இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா பாருங்க, நம்ம இப்ராஹிம் பாய் சொல்லி கூட காரியம் இல்லை. என்னன்னு கேட்டா அவருக்கு கிடைச்ச இஸ்லாம் அந்த மாதிரி. தொழுகையில் இருக்கக்கூடிய இஸ்லாம் வந்து வியாபாரத்துல இல்ல, இறை இல்லத்துல இருக்கக்கூடிய இஸ்லாம் வந்து தன்னுடைய இல்லத்துல இல்ல.
உண்மைதான் உண்மைதான்.
அதாவது இல்லத்திலையும் உள்ளத்திலையும் இல்லாத இஸ்லாம் பள்ளிக்கு போனா வந்துருது.
ஆமா ஆமா, உண்மைதான்.
இது மாதிரியான குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு துறையில வந்து இஸ்லாத்தை தீவிரமா பின்பற்றதும்
எங்க தொழுதா போதும்னு நினைக்கிறோம், கடைசியில அந்த தொழுகையும் பாத்தீங்கன்னா ஏனாதானு தான் இருக்குது. தொழுகையிலேயாவது நம்ம உருப்படியா இருக்கிறோம்னா அதுவும் இல்ல. அப்படியே நம்ம வாழ்க்கையும் ஓடிட்டு இருக்குது. என்ன சொல்றீங்க?
இந்த விஷயத்தை நம்ம சமுதாயத்தை தலைவர்களும் உலமாக்களும் கையில் எடுக்கணும் தான் நான் வருத்தப்படுறேன். ஏன்னு சொன்னா இஸ்லாத்தை தூய்மைப்படுத்துறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட தங்களுக்குள்ள தூய்மையை விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம்.
கரெக்டான விஷயம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இந்த மாதிரியான விஷயங்களை இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி என்கின்ற ஒரு தத்துவத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தர் மேலும் கடமையா இருக்கு.
ஐயோ கண்டிப்பா, உண்மைதான் உண்மைதான். ஆமா,
அது மட்டும் இல்ல, இது நீங்களும் நானும் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த விஷயத்தை செஞ்சிட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
இது ஒரு ஜமாத்தாக, கூட்டமைப்பாக, ஒரு எந்த நாட்டுல அகில இந்திய அளவில் ஒரு தீமை மேலோங்கி வரும்போது அகில இந்திய அளவில் அந்த தீமையை நம்ம எடுத்து ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு நாம் ஒரு அல் ஜமாத்தை நாம வந்து உருவெடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஜமாத்தார்களுக்கும்
சில துவா செய்வோம். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க, சமுதாயத்துக்காக நம்மளும் துவா செய்வோம், இப்ராஹிம் பாய்க்காக துவா செய்வோம்.
கண்டிப்பா கண்டிப்பா துவா செய்வோம். உங்களுடைய வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் இப்ப சொன்ன கருத்தை நீங்க வந்து சமூகத்துல பதிவு எல்லா தலைவர்களையும் பதிவாக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்னன்னு சொன்னா, மீண்டும் நாம துண்டு துண்டுகளாக, சிறு சிறு குழுக்களாக, சிறிய சிறிய கிளை பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு துண்டு துண்டாக மீண்டும் உடைந்து போனோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு யாருனாலும் முடியாது. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். ஆக இந்த ஒரு அல் ஜமாத்தாக, ஒரு கூட்டமைப்பாக, ஒரு கூட்டமைப்பான ஒரு முழுமையான ஒரு இஸ்லாமிய வாழ்வியல் நெறியாக இந்த இஸ்லாத்திய மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த நீங்களும் நீங்க ஜமாத்துல இருக்கீங்க, உங்க ஜமாத் தலைவர்கிட்ட சொல்லுங்க, சமுதாய தலைவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க சொல்றேன் உங்களை நான் உங்களுக்கு அறிவுறுத்துறேன்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நம்ம
என்னால முடிஞ்ச பணியை நான் செய்யறேன். துவா செய்யுங்க
இப்ராஹிம் பாய்க்கு அழகிய பொறுமை கொடுக்கணும் அல்லாஹ். அவர் குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கு, அது நிச்சயமா அல்லாஹ் லேசாக்கி கொடுக்கணும்ட்டு நீங்களும் நானும் துவா செய்வோம்.
இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பா துவா செய்வோம்.
வாங்க நம்ம இப்ராஹிம் பாய் பார்க்கவும்.
இந்த நாடகத்தில் சொன்ன செய்தியைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் 9வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நபியே, நீர் கூறிவிடுவீராக, உங்கள் தந்தையர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் சம்பாதித்த செல்வங்கள் மற்றும் தேக்க நிலை ஏற்பட்டு விடுமோ என நீங்கள் அஞ்சுகின்ற உங்களுடைய வணிகம் மற்றும் உங்களுக்கு விருப்பமான இல்லங்கள் ஆகியவை அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விட, அவன் வழியில் போராடுவதை விட உங்களுக்கு நேசமானவையாயிருந்தால் அல்லாஹ் தன்னுடைய தீர்ப்பினை உங்களுக்கு செயல்படுத்தும் வரை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ் தீய சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.